தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை விளாங்குடி ராமமூர்த்தி நகர் அருகே பழைய பேப்பர் குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அதிகம் இருந்ததால் மளமளவென பரவி தீ கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அதிகமாக இருந்ததால் தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு மதுரையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மதுரை மாநகர் விளாங்குடி ராமமூர்த்தி நகர் பகுதியில் பாண்டி என்பவருக்கு சொந்தமான அஹ், பழைய பொருட்களை வைக்கக்கூடிய குடோன் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த குடோனில் அஹ், பேப்பர்கள் மற்றும் பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், அதே போன்று இரும்பு பொருட்கள் உள்ளிட்டவைகள்லாம் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அஹ், திடீரென நே- இன்று காலை திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முதலில் புகையாக வெளியில் வந்த நிலையில் புகை மூட்டம் அதிகரித்து அடுத்தடுத்து தீயானது மளமளவென அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொருட்களில் பரவ தொடங்கியது. இந்த நிலையில் தல்லாகுளம் தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மணி நேர மேலாக கூட அந்த தீயணைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து அந்த பேப்பர் உள்ளிட்ட எளிதாக தீப்பற்றக்கூடிய பொருட்களில் அந்த தீயானது பரவி வருவதன் காரணமாக தீயை அணைப்பதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இருந்த பொழுதிலும் அஹ், கூடுதலான தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு அந்த தீயை அணைக்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. இந்த தீ விபத்து காரணமாக ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலான பழமையான அந்த பொருட்கள் வந்து சேதமடைந்திருப்பதாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்தான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் நேற்று தீபாவளி பண்டிகையிற்காக இரவு நேரங்களில் வெடிக்கப்பட்ட அந்த வெடியிலிருந்து வெளியான தீப்பொறிகள் எதுவும் பட்டு இதுபோன்ற தீ விபத்து ஏற்பட்டுள்ளதால் மின்கசிவு காரணமா என்பது குறித்தான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இருந்த பொழுதிலும் பொதுமக்கள் அந்த ப- இடத்திலிருந்து பாதுகாப்பாக நிறுத்தி வைப்பதற்காக காவல்துறையினரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்த பொழுதிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து அந்த புகை மூட்டமானது வானுயர் அளவிற்கு எழும்பி வருவதாலும் தொடர்ந்து தீ என்பது அதிகரித்து வருவதன் காரணமாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஒருவித அச்சத்தில் இருந்தாலும் கூட தீயணைப்புத் துறையினர் இன்னும் சற்று நிமிடத்தில் அந்த தீயை முழுவதிலுமாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துடுவோம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள் சார்.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.